குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது பகவத்கீதை. இந்த பகவத்கீதையின் விளக்க உரையை நமக்காக தந்து சென்றிருக்கிறார் திரு கண்ணதாசன் அவர்கள். கண்ணன் அருளிய பகவத்கீதை அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த நூலில் நிறைய விஷயங்கள் நமக்காக கண்ணனுடைய அனைத்து வகையான கடமைகளையும் எப்படியெல்லாம் செய்யணும், நம்ம மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத நமக்காக விளக்கி இந்த நூலை கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது இந்த பதினெட்டு அத்தியாயங்களும். நான் படித்து கொண்டு இருக்கும்போது நான் என்னுடைய குரூப்புக்காக, வாட்ஸ்அப் குரூப்புக்காக தினமும் நான் இந்த பதினெட்டு அத்தியாயங்களையும் நான் வாசிப்பேன். வாசித்து வாசித்து அனுப்பிச்சிட்ருக்கும்போது எல்லோருமே என்னுடைய அந்த உரைக்காகவே அடுத்து எப்போ நீங்கள் தருவீங்க, ஒரு நாள் நான் தரலைன்னா கூட என்னை வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த நம்ம மகாபாரதம், அந்த போர் புரிகிற அந்த காட்சியெல்லாம் நம்ம வாசிக்கும்போது அப்படியே மிக்க தெளிவாக அவங்க கூடயே போகிற மாதிரியே இருக்கும். அந்த போரில் நாமளும் கலந்துக்கிட்ட மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு விசித்திரமான எண்ணங்களை நமக்கு கொடுக்கக்கூடியது நமது திரு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய விளக்க உரை. வாங்க பார்க்கலாம் உள்ளே போய். பகவத்கீதை உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்திற்கும் பொதுவான நூல். உலகம் முழுவதும் நன்றாயிருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கிருஷ்ண பரமாத்மா அருளிய கீதை பகவத்கீதை என்றே பெயரிடப்பெற்றுள்ளது. பகவான் எல்லோருக்கும் பொதுவானவர் ஆதலால் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். திரு காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் இதற்கு அருளுரை எழுதியிருக்கார். வாங்க பார்க்கலாம். பல்வேறு மொழிகளிலும் இந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உரிமைக்காக போராட்டம் நடக்கும் இடத்தில் கீதை பிறந்தது விசேஷமானதாகும். எங்கு உண்மையான ஞானம் ஏற்பட வேண்டுமோ அந்த இடத்தில்தான் கீதையை பகவான் உபதேசித்துள்ளார் என்று காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் சொல்றார். மனிதன் பிறப்பிலிருந்து இறுதி வரை செய்ய வேண்டிய காரியங்களை விவரிக்கும் கீதையின் கடைசியில் அவரவர் கடமையை செய்து பலனை தம்மிடம் ஒப்படைத்துவிட்டால் அதை தாமே ஏற்றுக்கொண்டு பலனளிப்பதாக பகவான் கூறுகிறார். அஞ்ஞானத்திலிருந்து அர்ஜுனனும் அதிலிருந்து விடுபட்டு அவரது ஆணைப்படி நடக்க தனது மனம் பக்குவமடைந்து விட்டதாக கூறுவதுடன் கீதை முடிவடைகிறது. அறியாமை, மோகம், பேராசை, நான் எனது என்ற அங்கீகாரம் நீங்கி வாழ்ந்தால் கஷ்டம் குறையும். விருப்பு வெறுப்பற்ற முறையில் கடமையாற்றும் போது மனம் நிம்மதியடையும். மக்கள் அனைவரும் தங்களுக்குண்டான கடமைகளை செய்து அதன் பலனை பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டால் அவர்களுக்கு நல்லருளும் இன்பமான வாழ்க்கையும் அமையும் என்று நம்ம காஞ்சி காமகோடி பீடாதிபதி சொல்கிறார். இதில் விளக்க உரை முடிஞ்சதும், சாரி முன்னுரை முன்னுரை வந்து நமக்கு தந்திருக்காரு இந்த நூலில் யாருன்னா கண்ணதாசனே இதுக்கு விளக்க உரையும் சொல்லியிருக்காரு. இப்போது நம்ம வந்து மூணு நிமிஷம் ஓடிடுச்சு. அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே.